இப்போ இங்கே யாரும் மது அருந்துறவங்கள யாரும் இப்போ இங்கே இல்லை, ஆனால் அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஸோ மது அருந்ததுனால கண்ணில் என்னெல்லாம் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்றது அதான் பேச போகிறோம். ஸோ கண்ணு மது அருந்ததுனால ஷார்ட் டேர்ம், ஷார்ட்டாக கொஞ்ச நேரத்துக்குள்ள விளைவுகளும் ரொம்ப நாள் விளைவுகளும் இருக்குது. அப்போ அந்த ஷார்ட் டேர்மில் என்ன வருது அப்படின்னா கண்ணு பார்வை மங்கலாயிடுது. மங்கலாகிறதுக்கு காரணம் அந்த மது அருந்ததுனால கண்ணில் இருக்கிற மசில்ஸ் வந்து சரியாக வேலை செய்யாது. வேலை செய்யாததுனால நம்ம எது பார்த்தாலும் ஒன்று பிளர்டாக தெரியும், இல்லை ரெண்டு ரெண்டாக தெரியும். ஸோ அதனால தான் மது அருந்தி நம்ம இது பண்ணக்கூடாது, டிரைவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசன் அதுதான். சரிங்களா? ஸோ அது ஒன்று வரும். அப்புறம் அடுத்தது வந்து ஸ்லோ ரியாக்ஷன். அதாவது நம்ம பாப்பா இருக்கு இல்லையா, அந்த பாப்பா வந்து நம்ம பிரைட் லைட்ல பார்க்கும்போது டக்குன்னு சுருங்கும், இருட்டில் போகும்போது விரியும். இந்த இந்த இது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அது ஸ்லோனால அட்ஜஸ்டிங் டு லைட் வந்து கஷ்டமாயிடுது. அதனால டிரைவிங் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. ஸோ பிரைட் லைட் வந்து பிரைட் லைட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறதோ இல்லை டிம் லைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுறதோ கஷ்டமாயிடுது. அப்புறம் டெப்த் பர்செப்ஷன், நமக்கு வந்து முன்னாடி எது பின்னாடி எது இருக்கிறது தெரியாம போறது. ஸோ அகேன் அதுவும் பிரச்சனை தானே பார்வைக்காக. இப்போ அதனால மது அருந்ததுனால வேற நல்ல ஃபீலிங்கு அதெல்லாம் இருந்தா கூட இந்த மாதிரி கண்ணுல பாதிப்புகள் இது மாதிரி வரலாம். அடுத்தது வந்து பியூப்லரி ரியாக்ஷன், அப்புறம் வந்து ரெடியூஸ்டு பெரிஃபரல் விஷன், அதாவது சுற்றளவு பார்வையும் குறையுது. டனல் விஷன், நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் தெரியாமல் போயிடுது. இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட்ஸ் ஆஃப் மது அருந்ததுனால. லாங் டேர்ம் வந்து கண்ணு நரம்பை பாதிக்கும். கண்ணுலேருந்து நம்ம ஒரு நரம்பு பிரெயினுக்கு போகுது, அந்த பிரெயின்ல போகிற நரம்பை பாதிச்சிருச்சுன்னா பார்வை குறையுது. சம்டைம்ஸ் பிளைண்ட்னஸ் கூட வரலாம். பாய்சனஸாக ஆல்கஹாலுக்கு நம்ம நல்ல குவாலிட்டியான இதெல்லாம் எடுக்கலைன்னா உடனே பார்வை போகிறதும் கேள்விப்பட்டிருப்பீங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் வந்து கலர் வந்து நமக்கு சரியாக தெரியாது, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, சின்ன சின்ன டிஃப்ரென்சியேஷன் இதெல்லாம் பண்ண முடியாமல் போயிடும். அது ஒன்று. அப்புறம் வந்து ஏஜ் ரிலேட்டடாக ஒரு மேக்குலர் டீஜென்ரேஷன் வரலாம். பொற சீக்கிரம் வரலாம். அது அடுத்தது. பொற கண்டினியூஸாக ரொம்ப நாளாக ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு இது வந்து பொறையும் சீக்கிரமாக வரலாம். அப்புறம் ப்ரெக்னென்சி டைமில் ஆல்கஹால் எடுக்கிறவங்க, இது மது அருந்துறவங்க இருக்காங்க, அது குழந்தையும் பாதிக்கும், புரியுதுங்களா? இப்போ அந்த ஃபீட்டல் சின்ட்ரோம்ஸ் இருக்குது, அதெல்லாம் பாதிக்கும். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது, மது Alcohol consumption என்றைக்குமே நமக்கு நல்லது பண்ண போகிறது கிடையாது. ஓகே, அதே மாதிரி ட்ரக்ஸில் வந்து நார்கோட்டிக்ஸ், அதாவது ஓபியம், ஓபியாய்டுன்னெல்லாம் சொல்கிறோம். அது வந்து மெடிக்கலி கூட யூஸ் பண்ணுவோம். ரொம்ப கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பெயின் குறையிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவும் சம்டைம்ஸ் வந்து பிளர்ட் விஷன் கொடுக்குது. சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அந்த வலியெல்லாம் குறைச்சாலும் அந்த விஷன் வந்து அஃபெக்ட் ஆகுது. இந்த so narcotics and even alcohol avoid பண்ணுறது நல்லது. ஓகே சரி, இது போறேன்.
Pandiya, just அங்கே டியர் ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். போதைப் பொருட்கள், மது, சாராயம், நார்கோட்டிக்ஸ், இந்த பொருள்களெல்லாம் நிறைய பேர் கன்சியூம் பண்ணி நிறைய ப்ராப்ளம் கண்ணில் ஆல்மோஸ்ட் எல்லா உறுப்புகளும் பாதிக்குது. ഞാൻ ഐ ஸ்பெஷலிஸ்ட். கண்ணிൻ്റെ ஓரோ ஸ்ட்ரக்சர்ஸும் ரிசர்ச் பண்ணி எல்லாம் பாதிப்பிக்குது. அது கண்ணினை மட்டும், இன்னும் உடம்பு பாருங்க, உடம்புல பாதிக்காத உறுப்புகள் ஒன்றும் கிடையாது. லிவரு, பேங்க்ரியாஸு, பிரெயின் எல்லாம் டேமேஜ் ஆகி ஒன்ஸ் மது வருந்தல் ஆரம்பித்தால் குடி குடியை கெடுத்தும். அந்த குடும்பநாதனை டிபெண்ட் பண்ணி நிறைய வீட்டிலுள்ளவர் இருக்கு. அவருடைய எஜுகேஷன், சாப்பாடு எல்லாம் போயிடும். ஸோ ஃபேமிலியே அப்படியே போயிடும். அതാണ് குடி குடியை கெடுத்துன்னு சொல்கிறது. நான் முன்னாடி எப்பொழுதும் சொல்லியிருந்தான், if health is gone, everything gone. If money, கொஞ்சம் பைசா ஏதாவது கொஞ்சம் சம்பத்து கொஞ்சம் போயிடுச்சாலும் நம்ம திருப்பி அதை நமக்கு பண்ணலாம். ஏன்னா உடம்புல ஹெல்த் போயிடுச்சாலும் நமக்கு ஏதாவது திருப்பி கிடைக்குமா? எல்லாம் போச்சு. பின்ன எத்தனையோ ஜென்ரேஷன், எத்தனை வருஷங்களை கழிஞ்சு ஏதோ புதிய தலைமுறை பெருசாகி வந்துட்டு தான் அந்த ஃபேமிலியை எடுக்க முடியும். ஸோ இந்த மது அருந்தும்போது கண்ணில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, நான் சொன்ன மாதிரி எல்லா பார்ட்ஸ் கண்ணில் என்னென்ன இருக்குது, அசெண்டிங் பாத்வே, டிசெண்டிங் பாத்வே. கண்ணில் ஒரு நம்மளை ஒரு பொருளை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அது நம்ம கருவிழி வழி, அக்வஸ் ஹியூமர் வழி, லென்ஸ் வழி, விட்ரியஸ் வழி ரெட்டினில் விழுந்துடும். ரெட்டினாயிலிருந்து அப்புறம் ஒப்டிக் நரம்புல நரம்பு வழி ஒப்டிக் கயாஸ்மா, ரெண்டு கயாஸ்மி ஆகிடும். ஒப்டிக் ரேடியேஷன், லேட்ரல் ஜெனிகுலேட் பொடி, அதில் அப்புறம் occipital cortex area, calcarine sulcus area 17, 18, 19. இந்த ஏரியா ஏதாவது பாத்வேல ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சால நமக்கு பார்வை தெரியாது. ஓகே, ஸோ இந்த எல்லா பாத்வே, இந்த உறுப்புகள் எல்லாம் அப்புறம் டிசெண்டிங் பாத்வே பாருங்க. Pretectal nucleus, ciliary nerves, all cranial 12 cranial nerves இருக்குது, பிரெயின் டிஷ்யூஸு எல்லாம் நாசமாயிடும். உங்களுக்கு தெரியுமே, இந்த சாராயம் அடித்து ரோடெல்லாம் படுத்து கிடக்குன்னு தெரிவிக்க அவருக்கு என்ன அவருக்கு போதை இருக்குது. ஸோ எல்லா உறுப்புகளும் பாதிச்சிடும். Okay, so short term madam சொன்ன மாதிரி முதல்ல கண்ணு கொஞ்சம் மங்கலாயிடும். Some total blindness, transient obscuration of vision வரும். பியூப்பிலரி ரியாக்ஷன், നിങ്ങൾ സാധാരണ direct reflexes and constant reflex, இது ரெண்டு எல்லாம் டிலே ஆகிடும். Pupillary reflex be damage. Then ஒரு உருவம் ரெண்டு ரெண்டாയി தெரியும், டிப்ளோபியான்னு சொல்லும். அது ரெண்டு காரணம். இந்த மெடிசின் will மசில்ஸில் டிஷ்யூவில் டைரக்ட்லி ஆக்ட் பண்ணுന്ന ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மது அருந்தும்போது நம்ம உடம்புல உள்ள வைட்டமின்ஸ் எல்லாம் கம்மியாகி அந்த peripheral neuropathy, nervous system damage ஆகிடும். நர்வஸ் சிஸ்டம் டேமேஜ் ஆகும்போது மசில் பராலிஸ் ஆகிடும். அப்படி ரெண்டு ரெண்டாയി தெரியும். டிரான்சியன்ட். പിന്നെ കണ്ണിൽ பாருங்க, இந்த குடிക്കുന്നവർക്കെല്ലാം കണ്ണ് എപ്പോഴും ചുവന്നിരിക്കും. What is reason? കണ്ണിൽ കഞ്ചക്ടൈവ, അതിൽ ബ്ലഡ് വെസൽസ് ഇരിക്കും, അത് ഡയലറ്റേഷൻ ആയിടും. ஸோ நல்லா கன்ஜஷன் வந்துடும், நல்லா டயலட்டேஷன் போது நல்லா ரெட் ஆகிடும். இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட். இனி லாங் டேர்ம் எஃபெக்ட், ரொம்ப நாள் சாப்பிடுന്നവർക്ക് வராത്ത ஒரு வியாதியே கிடையாது. அவருக்கு முதல்ல பாருங்க, இந்த ஊர்லெல்லாம் ஸ்பூரியஸ் லிக்கர், ஈதல் ஆல்கோல்னாலும் ஒரிஜினல் லிக்கர், அதில் மீதன் ஆல்கோலை கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணும்போது அது முதல் கண் பார்வை போயிடும். அதில் அப்புறம் ஆளை இறந்து போயிடும். ஏன்னா நிறைய பேர் 50 பேர் இறந்து போச்சு, 25 பேர் சர்வைவ் ஆயிடுச்சு. 25 பேர் உயிர் போகவே இல்லை, ஆனால் கண்ணில் பார்வை போயிருக்குது. இதுதான். ஸோ இந்த பொருள்களை நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் எல்லாம் பாதிச்சிடும். பிரெயின் டிஷ்யூ, நர்வஸ் டிஷ்யூ எல்லாம் பாதிப்பு. அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி B1, B2 and vitamins B complex, B1, B2 and folic acid இதெல்லாம் நாசம் பண்ணிடும். அதெல்லாம் கம்மியாகும்போது பெரிஃபரல் நியூரோபதி வந்துடும், ஒப்டிக் அட்ரோஃபி வந்துடும், பிரெயின் அட்ரோஃபி வந்துடும். പിന്നെ எப்படி டிப்ளோபி ஆயிடும், பார்வை மங்கலாயிடும், மூளை போயிடும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது கண்ணில் கேட்ராக்ட், திமிரம், ஓகே, பொறை அது சீக்கிரம் வந்துடும். சாதாரண 50, 60, 70 வயசுல தான் இது சாப்பிட்றவருக்கு சீக்கிரம் வந்துடும். പിന്നെ கண்ணு ட்ரை ஆயிடும். புரிஞ்சுதா? நல்லா ட்ரிங்க்ஸ் அடிക്കുന്ന ஆளுகளுக்கு கண்ணு எப்பொழுதும் ட்ரைனஸ் ஆகுது. இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்ஸ், கம்ப்ளீட் செல்ஃபோனை பார்ക്കുന്നவெல்லாம் ட்ரை ஆகி தான். லூப்ரிகேட்டன் ட்ராப்ஸ் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த Alcohol, narcotics சாப்பிட்றவருக்கு அது இது வந்துடும். இன்னொரு வியாதி குளோகோமா, நீரெழுத்த வியாதின்னு சொல்லும். ஆங்கிள் ஆஃப் ஆன்டீரியர் சேம்பர், அதில் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிடும். ட்ரைனேஜ், அவுட்ஃப்ளோ ட்ரைனேஜ் டேமேஜ் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆங்கிள் குளோகோமா, பல குளோகோமா அதனால வந்துடும். வேற என்ன, இன்னும் டயபெட்டிஸ் உள்ள பேஷண்ட்ஸ், டயபெட்டிஸ் வந்தால் கூட 5 வருஷம் கழிஞ்சிட்டு தான் சாதாரண retinopathy, diabetic retinopathy, nephropathy, neuropathy, peripheral neuropathy, இதெல்லாம் 5 வருஷம் தான் ஆக உடனே இந்த குடிப்பழக்கம் உள்ளவருக்கு சீக்கிரம் எல்லா உறுப்புகளும் நாசமாயிடும், டேமேஜ் ஆகிடும். ஸோ லிவர் போயிடும், கிட்னி போயிடும், கண்ணு போயிடும். ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதி சீக்கிரம் வந்துடும். ஸோ கண்ணில் பின்ன ஒரு கண்ணில் ஒரு சென்ட்ரல் கோட்டிங் இருக்குது. கண்ணாக 3 கோட்டிங், 3 லேயர்ஸ் இருக்குது.
Outer layer cornea sclera, middle layer vascular லேயர்னு சொல்லும் யுவியா. அது சீக்கிரம் அதில் பாதிப்பு வந்துடும். அது பாதிப்பு வரும்போது சிவியர் பெயினாக இருக்கும், கண்ணு சிகப்பாக இருக்கும், பார்வை தெரியாத பிளைண்ட் ஆகிடும், ஹைப்போபெயின் வந்துடும், சைனிக்கே வந்துடும். அது யுவிஐட்டிஸ் நல்ல ஒரு வியாதி இந்த இவருக்கெல்லாம் வந்துடும். இன்னும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வைட்டமின் கம்மியாகும் போதுള്ള எல்லா வியாதிகளும் வந்துடும். ஸோ கண்ணில் ட்ரைனஸ்ஸு, கோர்னியா டேமேஜ் ஆகிடும், கன்ஜக்டைவ் டேமேஜ் ஆகிடும், லென்ஸில் பாதிப்பு வந்துடும், ரெட்டினா பாதிப்பு வந்துடும், நர்வு பாதிப்பு வந்துடும். ஸோ மொத்தமாக பாதிப்பு வந்துடும். இது நம்மளை சப்போஸ் ஒரு ஆள் நம்ம ஃபேமிலியிலையோ அல்ல இப்போ பெரிய ஆளுகள் வயசானவர் குடிക്കുന്ന ഒരാളെ ഓക്കെ, இப்போ யங் பீப்புள் புதுசாയിട്ടുള്ള புதிய ஃபினாமினா தான் സ്കൂളുകളിൽ അവർക്ക് ബോധപ്പൊരുൾ കൊടുക്കാൻ വേണ്ടി ഒരു കുമ്പലായിരിക്കും. அதுக்கு സപ്പോർട്ടായിട്ട് bureaucracy, police and political nexus ഇരിക്കും. ഓക്കെ, പൊളിറ്റീഷ്യൻ, അതായത് not blaming all people, but നല്ലൊരു element, percentage very bad people தான். They are not மக்களோட வெல்ஃபேர் பார்க்கவே மாட்டேன். எப்படி ஏதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக பாக்கி உள்ளவரை கொலை பண்ணி ஃபேமிலியை நாசம் பண்ணி இந்த போதைப் பொருட்கள் ஸ்கூல்களில் கொடுக்குற குழந்தைகளை அடிமையாக்குற இந்த ஆளுகளெல்லாம் போதை பொருட்களை அடிமையாக்கிட்டால் ரெண்டு மூணு குணங்கள் இருக்கு. அவரை நம்மளை என்ன சொல்லியாலும் போய் பண்ண ஆளை கொலை பண்ணிட்டு வாங்க. ஸோ ஏது பண்ணீங்களோ அந்த ஆள் அடிமை மாதிரி வேலை பண்ணிடும். அவருக்கு சுய நினைவு கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப்பினை இந்த bureaucracy, police, political wing, nexus, அது they are growing, purposefully growing. இந்த பெரிய பெரிய மூளையுள்ளவர் open, they are good people. But അവരുടെ ബിനാമികളായി പ്രവർത്തിക്കുന്നവരെല്ലാം இந்த போதைப்பொருட்கள் சாப்பிடுന്ന ആസാമുകൾ தான். ஸோ നമ്മുടെ ശാപം. ஸோ மக்களெல்லாம் உணர்ந்து எதிராയി இந்த போதைப்பொருட்களுக்கு எதிராയി നമ്മൾ കണ്ടുപിടിക്കണം. நம்ம பசங்களுக்கு പിന്നെ നമ്മൾ பசங்களை ப்ளேம் பண்ணான் மட்டும் ப்ளேம் பண்ணக்கூடாது. இப்போ നമ്മുടെ ஃபேமிலி ரிலேஷன், ஃபேமிலி ஒத்துமை, நம்ம பழைய பரம்பராகதமாയിട്ടുള്ള அதெல்லாம் கம்மியாகுന്ന மாதிரி தான் இருக்குது. வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் புதிய ஜென்ரேஷன் என்ன நினச்சிட்டு இருக்குது, நம்ம அதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த western civilisation is a goods. அதனால இந்த குழந்தைகளை ஏதோ புதிய புதிய ஏதாவது சொல்லிட்டு நியூ அது நம்மளுக்கு நமக்கு என்ன நம்மளை பழைய புதியது வேணும் வரணும், பழையதை നമ്മൾ மெயின்டைன் பண்ணணும். ஸோ நம்மளோட யாதாசிக பழையதை மெயின்டைன் பண்ணணும், புதியது வரணும். ஸோ നമ്മളെ വർഷങ്ങളായി നമുക്കുള്ള കലാചാരങ്ങൾ അത് നമ്മുടെ ഫാമിലിയെ നിലനിർത്താൻ വേണ്ടി தான். അത് എന്ന് പോകുന്നോ അത് പോയിടും. ஓகே, இப்போ பாருங்க பார்க்கில் என்ன சீன், ஏதாவது நமக்கு ஃபேமிலி ஆகிட்டு போக முடியுமா? ஓகே, எல்லா இடத்துக்கு போயாலும் பேட் சீன் தான். ஏதோ ப்ரீ மரைட்டல் கன்செப்ஷன், கர்ப்பிணிகளாகுது, அதுக்கப்புறம் போதைப்பொருட்கள் கடுமையாகுது. அப்பா அம்மா சொன்னது கேட்க மாட்டேன். அப்பா அம்மா கூடயே they are always concentrating cellphone. ஒரு கெஸ்ட் வீட்டிലേക്ക് வர முடியாது. Entirely changing because of the westernization of our culture.
ஸோ வெஸ்டர்ன் பீப்புள் எல்லாம் what they're doing, they are embracing our culture. நம்ம கல்ச்சர் அது நல்லதுன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் அந்த வேற அவர் மத ஸ்தாபனங்கள் அதெல்லாம் மாறி இப்போ நம்மளை கல்ச்சர்லேக்கு வந்து கொண்டிருக்குது. So we have to persuade இந்த பசங்களை ஏதாவது இருந்தாலும் அவரை நல்ல வழியில் கொண்டு வரணும். அவரை ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்மளை மாற்றி எடுக்க வேண்டியிருக்கு. நம்மளை ஏர்லி அவரை அட்டென்ஷன் போயிடும். நம்மளை அவர் சாதாரண நல்ல வேலை பண்ணணும் பசங்க, படிக்கிற பசங்க மார்க் கம்மியாயிடும். அவரெல்லாம் ஒரு சைட்லேக்கு மாறிடும். அவர் திங்கிங் எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆயிருக்கும். அது ஏதாவது லட்சணம் இருந்தாலும் உடனே அவனை குடிப்பழக்கம் இருக்குന്നുള്ളത് நமக்கு தெரியணும். உடனே நமக்கு அட்வைஸ் அவரை எடுத்து சைக்காட்ரிக் கன்சல்டேஷன் இருக்கு, சைக்காட்ரிக் பீப்புள் இருக்கு. அவரோட பக்கம் கூட அவரை அட்வைஸ் பண்ணி you try our level best. நல்லா ஃபுல் ஃப்ளட்ஜில் நல்லா குடிப்பழக்கம் இருந்தாலும் அவரை ஒரு டி அடிக்ஷன் சென்டரில் அட்மிட் பண்ணணும். அது நல்லா சைக்காட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் அண்டரில் தான் குடிப்பழக்கத்துக்கு மருந்து இருக்குது, டேப்லெட் இருக்குது. ஃபேமிலியோட சப்போர்ட் ஃபுல் தேவை. அவரை டி அடிக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. டி அடிக்ஷன் 100% சக்ஸஸ், ப்ரொவைடட் ஃபேமிலி நல்லா ஒத்துழைப்பு பண்ணணும். ஸோ இதெல்லாம் வரும்போது நிறைய பேருக்கு ஓரோ வியாதிகள், இப்போ கண்ணினை மட்டும்தான் சொல்லியது, லிவர் போயிடும், கிட்னி போயிடும், உறுப்புகள் எல்லாம் போயிடும். கண்ணில் ஏதாவது வியாதி வந்துடுச்சாலும் அதில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ആ ட்ரீட்மெண்ட் எப்படியெல்லாம் பண்ணால், ட்ரைனஸ் வந்து அதனுள்ள மருந்து, கேட்ரக்ட் வந்து அதனுள்ள மருந்து, ஒப்டிக்கல் நியூரைட்டிஸ் வந்து we have to supply அந்த வைட்டமின்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், டேப்லெட் கொடுக்கலாம், வேறு ஆயின்மெண்ட்டோ ட்ராப்ஸ் கொடுக்கலாம், லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஃபைனல் சர்ஜரி இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து அவரை மனசு திருத்த வேண்டியிருக்கு, உடம்பு திருத்த வேண்டியிருக்கு. அவன் that person is he has to serve again the family and this world. அவரை மீண்டும் நல்ல வழியில் கொண்டு வந்து நல்ல ஒரு ஹெல்த்து நமக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம சொசைட்டியில் ஒரு ஆள் இதில் அடிமைப்பட்டு കഴിഞ്ഞാൽ നമ്മുടെ രാഷ്ട്രത്തിലും தான் மோசம், அந்த ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை. So say no to narcotics, say no to alcohol. So health is wealth. The health is gone, everything loves. எல்லாருக்கும் புரிஞ்சுன்னு நினைக்குது. Thank you very much.
இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லை. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது. நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா? கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றால் காட்சியில்தான் கற்பனை வளர்ந்துவிடும். ஒரு பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே. ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது. நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா? உயிரொன்று இல்லாமல் உடல் இங்கு நிலையாதே. உயிர் என்ன பொருள் என்று அலைப்பாய்ந்து திரியாதே. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா? கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றால் காட்சியில்தான் கற்பனை வளர்ந்துவிடும். ஒரு பாடல் கூட தேடல் கூட ஒரு சுகமே.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே.
தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
ஹாஸ்பிட்டல் அவர் டாக்டர் பாலகிருஷ்ணன் குறைஞ்சபட்சம் ஒரு 20-25 வருஷமா எனக்கு தெரியும். அவர் ஏழைகளுக்காக சேவை செய்கிறதுக்காக இருக்கிறார். அவர் இரவும் பகலும் பாராமல் இதுக்காக நமக்காக உழைப்பார். அதனால் அவருடைய பணிகள் மீண்டும் சிறக்க எல்லா அவர்கள் ஆதரவு கொடுக்கும்படி உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.
சின்ன வயசுலேருந்து இங்கே தான் பிறந்து இங்கே தான் வளர்ந்துருக்கேன். அப்போது எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தது எதுவுமே தெரியாது. எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணில் சின்னதாக அடிபட்டது. அப்போது இந்த வீட்டாண்ட இருக்கிறவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த கண் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து மேடத்தை தான் பார்த்தேன், சாரை பார்க்கல. அப்போது மேடத்தை பார்த்தேன். மேடத்தை பார்த்து அவங்க அது என் கண்ணில் இருக்கிற பிசுரை எடுத்து கிளியர் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த 3 நாள் நான் 2 நாள் நரக வேதனை பட்டேன். அந்த நரக வேதனை பட்டு அதுக்கப்புறம் கிளியர் ஆகி திருப்பி அவங்களும் இப்போது இன்னொரு வாட்டி வந்தேன். வந்து இவனுக்கு லைட்டாக கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போது வேலையில் இருக்கிறதுனால அதால் வர முடியல. ஆனால் நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்குதுன்னு தெரியுது எனக்கு. அதனால் என் பையன்.
இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய காலை வணக்கம். இலவச கண் சிகிச்சை மற்றும் ஊட்டச்சத்து மூலம் எடை குறைப்பு முகாம் மற்றும் கருத்தரங்கம் என்னும் நிகழ்ச்சிக்காகத்தான் நாம்
மேடையில் அமர்ந்திருக்கும் அன்புக்குரிய பெரியவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கம். இலவச கண் சிகிச்சை மற்றும் ஊட்டச்சத்து மூலம் எடை குறைப்பு முகாம் மற்றும் கருத்தரங்கம் என்னும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுள்ளது. எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து இங்கு மேடையில் இங்கு குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த திரு முத்துக்குமார் மெக்கானிக்கல் இன்ஜினியர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கின்றோம்.
Karada scan reveals various defects of the body. Karada scan உடம்புல உள்ள குறைபாடுகளை எடுத்து காட்டுகிறேன். After taking history and counseling, therapist depending Chinmaya Mudra, Adi Mudra, Brahma Mudra and Narasimha Mudra. And keep your both hands back side and bend forward. This is called Shashankasana or Mahamudra. Then take the hands forward, but keep in Chin Mudra, bend forward. This is called Mandukasana. Mandukasana, the benefits asana.